ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
பணம் அதிகம் சேர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் அனைவரின் கனவு, ஆசை, எதிர்பார்ப்பாக உள்ளது. ஆனால் நிஜத்தில் அப்படி யாருக்கும் நடப்பது கிடையாது. பெரும்பாலானவர்கள் சொல்லும் ஒரே வார்த்தை, எவ்வளவு சம்பாதித்தாலும் கையில் பணம் நிற்பதே இல்லை என்பதுதான். சம்பாதிக்கும் பணம் ஏதாவது ஒரு வகையில் செலவாகி விடுகிறது. பணத்தை சேமிக்கவே முடியவில்லை. பணம் வருவதும் தெரியவில்லை, போவதும் தெரியவில்லை. நமக்கு நியாயமாக வரவேண்டிய பணம் கூட வரமாட்டேன் என்கிறது என்பது போன்ற புலம்பல்களை பெரும்பாலான மக்களிடம் இருந்து கேட்க முடியும். இதற்கு தீர்வு என்ன? பர்சில் வைக்க முடியாத அளவிற்கு பணம் சேர்ந்து கொண்டே இருந்தால் நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் நடக்க வேண்டுமே, எப்படி நடக்கும் என்பது பலரின் ஆதங்கமாக உள்ளது. பண வரவிற்கு சிரமப்படுபவர்களுக்கு ஆன்மீகத்தில் சில தீர்வுகள் சொல்லப்படுகிறது. பொதுவாக மந்திரங்கள் என்று தனியான சக்தி உண்டு. எந்த மந்திரமானாலும் அதற்கென தனித்துவமான ஆற்றல் உண்டு. மிக சாதாரணமான தோன்றினாலும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து மந்திரங்களை உச்சரித்து வந்தால் நம்ப முடியாத வகையில் மாற்றங்கள், அதிசயங்கள் காண முடியும். அப்படி பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். பணத்தை ஈர்க்கும் சக்தி உங்களிடம் ஏற்படவும் பீரோவில் வைக்க முடியாத அளவிற்கு தங்க நகைகள் சேர்ந்து கொண்டே இருப்பதற்கும் மந்திர பரிகாரம் ஒன்று ஆன்மீகத்தில் சொல்லப்படுகிறது. ஓம் ஸ்வர்ண ரட்சகாய நமக. இது தங்கம் மற்றும் அளவில்லாத செல்வ வளத்தை தரும் தேவ தேவதைகளுக்கு உரிய மந்திரமாகும். இந்த மந்திரம் எங்கெல்லாம் ஒலிக்கின்றதோ அங்கு சொர்ண ரட்சகரின் அருள் நிறையும். அவர் மனம் மகிழ்ந்து தன்னுடைய அருளை அளவில்லாமல் வழங்குவார். இந்த மந்திரத்தை தினமும் காலை அல்லது மாலையில் குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை அணிந்து கொண்டு வீட்டின் பூஜை அறையில் நெய் விளக்கேற்றி வைத்து பதினோரு முறை சொல்ல வேண்டும். கண்டிப்பாக இந்த மந்திரத்தை அவசர அவசரமாக சொல்லக்கூடாது. நிதானமாக தொடர்ந்து பதினோரு முறை சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை தினமும் பதினோரு முறை என்ற எண்ணிக்கையில் சொல்லி வந்தால் உங்களால் நம்ப முடியாத அளவிற்கு பணம் அல்லது நகை ஏதாவது ஒரு வழியில் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். மகாலட்சுமிக்கு உரிய வெள்ளிக்கிழமை, குபேரருக்கு உரிய வியாழக்கிழமை, சந்திரஹோரகை ஆகிய நாட்களில் சொல்வது சிறப்பு.
அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் வழக்கமாக சொல்லும் பதினோரு முறை அல்லாமல் அதிகபட்சம் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லும் பலவிதமான நன்மைகள், நேர்மறை ஆற்றல்களை உங்களை நோக்கி வர துவங்குவதை நீங்களே உணர முடியும். நம்பிக்கையுடன் இந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் நிச்சயம் பலன் தரும். பணம் மட்டுமன்றி தங்கத்தை ஈர்க்கவும் இந்த மந்திரத்தை சொல்லி வரலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.